வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 1.12.2025 விஷ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை, குளிகை 1:30 முதல் 3 மணி வரை, யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் 6:15, கரணம் 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று பிற்பகல் 2:36 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று இரவு 7:52 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. யோகம் இன்று காலை 6:14 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று இரவு 7:52 வரை பூரம், பின்பு உத்திரம்.
குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கும்பனே விநாயகனே நமோஸ்துதே. விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை தினமும் கூறி வருவதால் சகல நன்மைகளும் கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய விக்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயா.
மேஷராசி நேயர்களை, தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடித்து நிம்மதி கிடைக்கப் பெறுவீர்கள். குழப்பங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்ளவும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பாராத ஒத்துழைப்புகள் அதிகமாகும். மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். எதிலும் யோசித்து செயல்படுவதும் நல்லது. அமைதியுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பரணி அலைச்சல்கள் கூடும். கிருத்திகை நெருக்கம் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களின் மூலம் ஆதாயங்கள் அதிகமாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். பணியில் லாபமான நிலை உருவாகும். மேலதிகாரிகளின் மூலம் புதுவிதமான மாற்றங்கள் உருவாகும். சேமிப்புகள் கூடும். அனுகூலங்களும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை ஆர்வம் ஏற்படும். ரோகிணி நினைத்தது நிறைவேறும். மிருகசிரீஷம் ஆதரவுகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுனராசி நேயர்களே, பணியில் லாபமான நிலை ஏற்படும். உடன் இருப்பவர்களை பற்றிய நெருக்கம் உண்டாகும்.
மனதிற்கு பிடித்தவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் இடம் மாற்றம் கிடைக்கும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பணியில் அனுபவங்கள் கூடும். மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் உண்டாகும். தேகநலனில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். விவசாயம் தொடர்பான துறைகளில் மேன்மையான நிலை ஏற்படும். லாபங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மிருகசிரீஷம் நெருக்கம் ஏற்படும். திருவாதிரை அனுபவங்கள் கூடும். புனர்பூசம் மேன்மைகள் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். ஆதாயங்கள் அதிகமாகும். வியாபாரத்தில் இடமாற்றம் கிடைக்கும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தேகநலன் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். ஆதாயங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான நிலை உருவாகும். பிரச்சனைகள் தீரும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். புனர்பூசம் ஒத்துழைப்புகள் கூடும். பூசம் பிரச்சனைகள் தீரும். ஆயில்யம் வருமானம் மேலோங்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்மராசி நேயர்களே, மனதில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். வேகமாக செயல்படுவீர்கள். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. எதிர்பார்த்த பொருள் வரவுகள் உண்டாகும். உடன் பிறந்தவர்களிடம் பொறுமையுடன் செயல்படவும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் உண்டாகும். நிதானமாக செயல்பட்டு சந்தோஷம் அடைவீர்கள். தன்னம்பிக்கை கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மகம் யோசித்து செயல்படவும். பூரம் பொருள் வரவுகள் அதிகமாகும். உத்திரம் நினைத்தது நிறைவேறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னிராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். பணியில் ஆதாயங்கள் கூடும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் அதிகமாகும். வியாபாரத்தில் மேன்மைகள் ஏற்படும். தேகநலன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். எடுக்கும் முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் ஆதாயங்கள் கூடும். ஹஸ்தம் சிக்கல்கள் தீரும். சித்திரை தடைகள் விலகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி.
ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். எதிலும் மகிழ்ச்சியான நிலை கிடைக்கப் பெறுவீர்கள். பணியில் ஆதரவுகள் கூடும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் உருவாகும். வியாபாரத்தில் மேன்மைகள் ஏற்படும். எதிர்பாராத புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மாற்றங்கள் ஏற்படும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். சித்திரை தடைகள் விலகும். சுவாதி மேன்மைகள் ஏற்படும். விசாகம் நெருக்கடிகள் நீங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிகராசி நேயர்களே, பேச்சுக்களின் மூலம் லாபமான நிலை ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். ஆதரவான நிலை அமைய பெறுவீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் உருவாகும். லாபமான நிலை கிடைக்கப் பெறுவீர்கள். தன்னம்பிக்கை ஏற்படும். மேலதிகாரிகளை பற்றிய நெருக்கம் உண்டாகும். மனக்கசப்புகள் நீங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விசாகம் அனுபவங்கள் கிடைக்கும். அனுஷம் நட்புகள் உண்டாகும். கேட்டை நினைத்தது நிறைவேறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். தாயாரின் தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். நட்பு வட்டாரத்தின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். எதிர்ப்புகள் நீங்கி வெற்றிகள் உருவாகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். சிக்கல்கள் விலகும். நன்மைகள் அதிகளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மூலம் தடைகள் விலகும். பூராடம் ஆதரவுகள் கூடும். உத்ராடம் மாற்றங்கள் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மகரம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். தடைகள் விலகும். வியாபாரத்தில் அனுகூலமான நிலை உருவாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தொழிலில் கௌரவங்கள் மேலோங்கும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். மகிழ்ச்சியான நிலை அமைய பெறுவீர்கள். தன்னம்பிக்கையும் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராடம் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். திருவோணம் அனுகூலங்கள் ஏற்படும். அவிட்டம் நெருக்கம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கும்பம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். நட்பு வட்டாரம் விரிவடையும். அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கைகள் உருவாகும். வியாபாரத்தில் உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் வேகமாக செயல்படுவீர்கள். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பேச்சுக்களின் மூலம் ஆதாயங்கள் அதிகமாகும். தன்னம்பிக்கை மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் ஆதரவுகள் கூடும். சதயம் உதவிகள் கிடைக்கும். பூரட்டாதி ஆதாயங்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் இருந்து வந்த குழப்பங்கள் விலகி நிம்மதியான நிலை கிடைக்கப் பெறுவீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. எதிர்ப்புகள் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். பூரட்டாதி பொறுமையுடன் செயல்படவும். உத்திரட்டாதி வளர்ச்சிகள் உருவாகும். ரேவதி நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.